201வது அத்தியாயம், திரௌபதி ஸ்வயம்வர பர்வம் தொடர்ச்சி. சுயம்வர பர்வத்துல ரெண்டாவது அத்தியாயம். சுயம்வர மண்டபத்துள்ள அரசர்களின் பெயரை சொன்னது. துரியோதனன் எடுத்த உடனே அவன் பேரை 100 பேர் பேரையும் சொல்லணும்னு நினைச்சிருப்பாங்க இருக்கும். துர்விஷகன், துர்முகன், துஷ்பிரதர்ஷன், விவிம்சதி, விகர்ணன், சகன், துஷ்சாசனன், தியுத்சு, வாயுவேகன், பீம வேகரவன் அல்லது பீமவேகன், உக்ராயுதன், பல்லாக்கி, கரகாயு அல்லது கனகாயு, விரோச்சனன், துருவிரோச்சனன், விரோசனன் அல்லது துருவிரோச்சனன், சித்திரசேனன், சுவச்சஸ், கனகத்வஜன், பராக்கிரமசாலியான நந்தகன், நந்தன், துண்டன், விகடன், இவர் இன்னும் மகா பலசாலிகளும் வீரர்களுமான திருதராஷ்டிர புத்திரர்களும். 100 பேரை சொன்னா விடிஞ்சிடும். முக்கியமான ஆட்களை மட்டும் சொல்லி முடிச்சிட்டார். கர்ணனுடன் கூட உனக்காக வந்திருக்கின்றனர். கர்ணனும் கூட்டத்துல இருக்கிறான் அப்படிங்கிறது திருஷ்டத்யும்னன் சொல்றான். கத்திய ஜாதியிற்கு சிறந்தவர்களும் மகாத்மாக்களுமான அரசர்கள் எண்ணில்லார்கள் இருக்கின்றனர். சுபலபுத்திரனான சகுனியும் விருஷகனும் மிருகத்பலனுமாகிய இந்த காந்தாரராஜ புத்திரர்கள் எல்லாரும் வந்திருக்கின்றனர். எப்படி அஸ்தினாபுரத்து பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்காரோ அதே மாதிரி காந்தாரராஜ பிள்ளைகளும் வந்திருக்காங்க. இதுல துரியோதனன் அன்கோ 100 பேருக்கு பேரு டீடைல் பார்க்கணும்னா 131வது அத்தியாயம் எக்ஸட்ராவை பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி குறிப்பு கொடுக்குறாங்க. ஆயுததாரிகள் எல்லாரிலும் சிறந்த மகாத்மாக்களாக அஸ்வத்தாமாவும் போஜனும் நன்றாக அலங்காரம் செய்து கொண்டு உனக்காக வந்திருக்கின்றனர், உனக்காக வந்து சேர்ந்திருக்கின்றனர். கந்தன், மணிமான், தண்டதாரராஜன், சகதேவன், ஜெயசேனன், இது வேற சகதேவன், மேகசந்திராஜன், சங்கனும் உத்திரனுமாகிய புத்திரர்களோடு கூடிய விராடராஜன். விராடராஜனுக்கு உத்திரன் ஒரு பிள்ளை, அவன் தான் பின்னாடி அர்ஜுனோட அஸ்தினாபுரத்து கொடிய கூட்டத்தை எதிர்த்தவன். சங்கன் ஒரு புத்திரன் இருந்திருக்கான் அப்படிங்கிறது இங்கேயே குறிப்பு வருது. உத்தரைன்னு ஒரு பொண்ணு உண்டு. விருத்தக்ஷேமன் புத்திரனான சுஷர்மா. சுஷர்மா இந்த பெயர்கள் எல்லாம் பின்னாடி மகாபாரத போர்லையும் பார்க்கலாம். சேனாபிந்துராஜன், சுனாமா, சுவர்ச்சஸ் என்னும் புத்திரரோடு கூடிய சுனாமா சுவர்ச்சஸ் என்னும் புத்திரரோடு கூடிய சுகேது, சுசித்ரன், சுகுமாரன், விருகன், சத்யதிருதி, சூரியத்வஜன், ரோச்சமானன், நீலன், சித்ராயுதன், அம்சுமான், சேகிதானன், மகாபலசாலியான ஸ்ரீமான், சமுத்திரசேனன் புத்திரனும் மகா பராக்கிரமசாலியுமான சந்திரசேனன், ஜலசந்தன், தந்தையும் புதல்வனுமாகிய விதண்டனும் தண்டனும், பவுண்டரக வாசுதேவன். கிருஷ்ணன் பிறந்த மகாபாரத காலத்துல பவுண்டரக வாசுதேவன் ஒருத்தர் நான் தான் கடவுள் அப்படின்னு வேஷம் போட்டுட்டு இருந்த அவரு. வீரனான பகதத்தன், கலிங்கன், தாமிரலிப்தன், பத்தனாதிபதி, வீரர்களான ருக்மாங்கதன், ருக்மரதன், வீரர்களான ருக்மாங்கதனும் ருக்மரதனுமாகிய புத்திரர்களுடன் கூட மகாரதராஜனுமாகிய சல்லியன், சல்லியனுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரு, கௌரவனாகிய சோமதத்தன், கௌரவத்திலேயே இன்னொருத்தனா இருக்கணும். இந்த சோமதத்தன் தான் விராட தேசத்துல இன்னொரு பக்கத்துல இருந்து சண்டைக்கு வந்தது துரியோதனன் ஏவலின் பேர்ல. மகாரதனான அவன் புத்திரன் சூரகிய பூரிஸ்ரவஸ் சலன் ஆகிய மூவர், அதாவது ஆகிய பூரி, பூரிஸ்ரவஸ், சலன் ஆகிய மூவர் இவர்களும் சேர்ந்திருக்கின்றனர். காம்போச தேசத்து அரசனாகிய சுதக்ஷிணன், பூர்வம்சத்தவனாகிய திருடதன்வா, திருவத்பலன், சுஷேனன், உஷீனன் புத்திரனாகிய சிவி, திருடர்களை ஒழிப்பவனாகிய சாரூஷ தேசத்து அரசன் பலராமன், கிருஷ்ணன், வீரன் ருக்மிணியின் புத்திரன் பிரத்யும்னன், ஜாம்பவதியின் புத்திரனான சாம்பன், சாருதேஷ்ணன், பிரத்யும்னனுடைய புத்திரனான அனிருத்தன், குடும்ப சகிதம் கிருஷ்ணன் வந்திருக்கார். கடன், அக்ரூரன், சாத்தியகி, சிறந்த புத்தி உள்ள உத்தவன், ரிதிகன் புத்திரனான கிருத்தவர்மா, ருது, விப்ரது, வீதூரதன், கங்கன், சங்கு, கவேஷணன், ஆஷாவகன், அனிருத்தன், சமீகன், சாரிஜயன், வீரனான வாசபதி, ஜில்லி, பிண்டாரகன், பராக்கிரமசாலியான உஷீனர் ஆகிய இந்த யாதவர்களும் உனக்கு சொல்லப்பட்டனர். இதெல்லாம் யாதவர்கள் பட்டியல். பகீரதன், பிருகத் க்ஷத்ரன், சிந்து தேசாதிபதியான ஜெயத்ரதன், பிருகத்ரதன், பாகுலீகன், மகாரதனான ஸ்ருதாயு, உலூகன், கைத்தவராஜன், சித்ராங்கதன், சுபாங்கதன், சிறந்த புத்தியுள்ள வத்சாஜன், கோஷலாதிபதி, ராமன் பிறந்த கோசல தேசம், பராக்கிரமம் உள்ள சிசுபாலன், ஜராசந்தன் ஆகிய இவர்களும் கோபியத்தை பெற்ற பற்பல தேசாதிபதிகளான இன்னும் அநேக கஷத்திரியர்களும் உனக்காக வந்திருக்கின்றனர். அன்புள்ளவளே, பராக்கிரமசாலிகளான இவர்கள் உனக்காக சிறந்த லட்சியத்தை அறுப்பார்கள். அழகியவளே, இந்த லட்சியத்தை எவன் அடிக்கிறானோ அவனை இப்போதே வரிக்க கடவாய் என்று திருஷ்டத்யும்னன் சொன்னான். லட்சியத்தை அடிச்சா கட்டித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்ப இதுல கர்ணன் இருக்கான் அப்படிங்கிற தகவலை சொல்றான். யாருக்கும் சொல்றதுலயோ கேட்கறதுலயோ எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம்.